வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினோராம் திகதி, நேரம் இரவாக பத்து பத்து, இரவு பத்து மணிலேருந்து. ஸோ இன்றைக்கு நடந்த விடயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்ல தானே வேணும், சொன்னால் தானே உங்களுக்கு அரசியல் அறிவு வரும். பத்து பத்து இன்றைக்கு இன்றைய தினம் மாலை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை ஒன்று நடந்தது. அது என்ன ஒத்திவைப்பு வேளை பிரேரணை உங்களுக்கு சொல்லிட்டேன். அதாவது அட்ஜர்ன்மெண்ட், பாராளுமன்றத்தை ஒத்திவைக்கிற நேரத்தில் அரை மணித்தியாலம் பிரேரணை ஒன்றை கொண்டு வரலாம். அது சொல்றது ஒத்திவைப்பு வேளை பிரேரணை, அட்ஜர்ன்மெண்ட் மோஷன். இன்றைக்கு அந்த ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை கொண்டு வந்து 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 சாமர சம்பத் தசநாயக், உங்களுக்கு தெரியும், நல்லமா எம்பி பதுளையில இருந்து. ஸோ எங்களை மாதிரியான பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து அப்படியான நேரங்களில் ஒரு மூன்று நிமிஷம் அல்லது ஒரு நாலு நிமிஷம் அல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் கதைக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். அவ்வளோதான் எங்களுக்கு கதைக்கிறதுக்கு கிடைக்கக்கூடிய சான்ஸ். உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ நாங்கள் அந்த ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை பாவிச்சு அந்த மூன்று நிமிஷத்தில் பிரேரணை சம்பந்தமாகவும் அதே நேரத்தில் அதுக்கு சார்பாக சில விஷயங்களையும் கதைக்கலாம். ஸோ இன்றைக்கு நான் பேரை கொடுத்துருந்தேன். நான் விடிய போனோடனே பேரை கொடுத்துட்டேன். கொடுத்தா பிறகு அங்கே இருக்கிறார் டிப்யூட்டி செக்ரட்டரி ஜெனரல் ஹன்ஸ் அண்டு. உண்மையாகவே இந்த நேரங்கள், காலங்கள், டைம் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது வந்து யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் சபாநாயகர். ஆனால் இங்கே சபாநாயகருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியாக்கள் இங்கே கீழே இருக்கிற secretary general, additional secretary general, deputy secretary general. இதில் ஹன்ஸ் அக்கௌண்ட் ஒன்று ஒருத்தர் இருக்கிறார். அவர் ஒரு சரியான பயசான மனிதர். என்ன பண்ண ஓடி போய் சொல்லுங்க ஹன்சங்கிட்ட, நான் தான் சொன்னாண்டு வழக்கு போடுறதா போட சொல்லுங்க, இன்கொயரி பண்ண சொல்லுங்க, நான் பயஸ்ன்றது ப்ரூவ் பண்ணுறேன். சரிதானே? ஒரு பயசான நபர். அவரெல்லாம் பெரிய பெரிய ஹன்சக அபேவர்த்தனவோ அபே குணவர்த்தனவோ என்னமோ ஒரு ஒரு பயஸ். எனக்கு அவர் பயஸ் பேசுறதா அவ்வளவுதான். அது எனக்கு நான் ஃபீல் பண்ணுறேன், என்னுடைய கருத்து சுதந்திரம் அவ்வளவுதான். எனக்கு அதாவது என்னுடைய பேரை கடைசியில் போடுறது, வெட்டுறது, எந்த நேரங்களில் எட்டு நிமிஷம் இருக்க ஆறு நிமிஷம், அதுக்கெல்லாம் அவருக்கு அனுமதி இல்லை. சரி, செய்கிற செய்யட்டும், பிரச்சனை இல்லை. எங்களுடைய இங்கே வடக்கு மாநிலத்தில் இருக்கிற ஒரு எனக்கு எதிராக நிற்கிற லோயட்ட பட்ச்மேட், சரிதானே? லோயட்ட பட்ச்மேட் இவ்வளோ தான் சொல்லணும். ஸோ அவர் அங்கே வெட்டுவார் தானே எங்கிட்ட டைம் வரும், உங்களுக்கு தெரியும் தானே. அவர் உன்னிப்பாக கட்டு கட்டுமா வேலையை செய்கிறார். இங்கே இருக்க வடக்கு மாநிலத்தில் இருக்கிற ஒரு மொட்டை ஒருத்தருக்கு அவர் அங்கே சைக்கிளோட நிற்கிற ஒரு மொட்டையர். அவர் நச்சு கொண்டிருக்கிறான், தாங்க தான் புடுங்கியலண்டு அண்ணனும் தம்பியும் தாங்கள் தான் புடுங்கியல் நினச்சோம். ஒரு புடுங்கியும் இல்லை, நாங்கள் தான் புடுங்குறோம், நீங்கள் கொடுத்துட்டு நில்லுங்க. சாரி, ஓகே. என்னென்றால் அவர் அதை வெட்டுவார் அந்த டைம் மேலே. ஸோ இன்றைக்கு உண்மையாகவே பதினஞ்சு நிமிஷம், அதில் எட்டு நிமிஷம் போனால் ஏழு நிமிஷம், நாலு நிமிஷம் தந்திருக்கலாம், மூணு நிமிஷம் தான் தந்தவன். ஸோ அந்த மூன்று நிமிஷம் இன்றைய பிரேரணை என்னென்னு சொன்னால், வெளிநாட்டில் இருந்து உள்நாட்டுக்கு வருகின்ற டூரிஸ்ட், என்ன சொல்கிறது, அதை பொழுதுபோக்கு வாரார்கள், டூரிஸ்ட் தமிழ் சுற்றுலா பயணிகள், தப்பட்ட தமிழ் வேர்ட் வேறு அது என்ன, சுற்றுலா பயணிகள் வந்து வரைக்குள்ள இங்கே ஸ்ரீலங்காவில் வந்து தண்டப்பாடில் பைக் எடுத்து கொண்டு போகணும், மோட்டார் பைக் எடுத்து கொண்டு போகணும், ஆட்டோ எடுத்துகிட்டு போகணும். அதால் ஆக்சிடென்ட்ஸ் கூடுது. முந்தி ரெண்டாயிரம் ரூபா தான் அந்த ஒரு ஒரு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு, இப்போ பதினாயிரம் ரூபா ஆக்கியாச்சாம். ஸோ அது சம்பந்தமான ஒத்திவைப்பு பிளேன். ஆனால் இன்றைக்கு தான் நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விடயம் பண்ணி இதில் போகிறேன். வடக்கு மாகாணத்தில் சுகாதாரத்துறையில் நடந்த ஒரு மாபெரும் ஊழல் தொடர்பாக, சுகாதாரத்துறையில் விவசாயத்துறையில் நடந்த மாபெரும் ஊழல் தொடர்பாக நான் அரசாங்கத்துக்கு ஆதாரங்களை சமர்ப்பிச்சிருக்கிறேன். அவ்வளோதான். அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க போதோ, சந்திரசேகர் அமைச்சர் நடவடிக்கை எடுக்க போகிறான்னு கேட்டால் இல்லை. ஸோ அதை பற்றி எங்களுக்கு கவலையும் இல்லை, நாங்கள் அதை பற்றி ஒரி பண்ணவும் தேவையும் இல்லை. இவை செய்ய மாட்டோம். இவை ஊழல் பிடிக்க வேண்டும் என்று வந்தார்கள், இவை தான் முழு ஊழல்வாதிகள். ஸோ இவையால் ஒருபோதும் என்ன செய்யலாது, ஊழல்களை செய்ய இயலாது. அதாவது ஊழல்களை செய்ய இயலாது இல்லை, ஊழல்களை பிடிக்கிற வேலைகளை செய்ய இயலாது. சரி, அவையை பொறுத்த வரைக்கும் அவைக்கு பொலிட்டிக்ஸ், எனக்கு இது மக்களுக்காக வந்தவனுக்கு அது பொலிட்டிக்ஸ் இல்லை. சரி, விஷயத்துக்கு வருவோம். ஸோ அந்த ஒத்திவைப்பு வேலை பிரேரணையில் கேட்டசி என்றால் அந்த ஒத்திவைப்பு வேலை பிரேரணையில் உரையாற்றார்கள், அதை பற்றி தான் உரையாற்றுவோம், வேறொரு விடயத்தை கதைக்கக்கூடாது. வழமையாக அப்படியே நேரத்தை நானும் நிசாங்க ஆரியப்பர் நானாவும் பாய்ச்சி கொள்கிறேன். நாங்கள் என்னென்றால் அதில் சொல்கிறது எங்களுக்கு நான் பின்வரிசையில் இருக்கிறபடியாக எங்களுக்கு கதைக்கிறதுக்கு வர டைம் இல்லைபடியாக இந்த டைமை தயவு செய்து எனக்கு கதைக்கிறதுக்கு தாங்க என்று சொல்லி நாங்கள் அந்த மூணு நிமிஷத்தில் வேறு முக்கியமான விடயங்களில் சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை கதைச்சு கொள்வது. ஸோ இன்றைக்கு நான் இந்த ஊழல் தொடர்பாக கதை கேட்கல, அவர் ஹன்சக ஹெட்செட்டை போட்டு நிற்கிறார். இந்த தமிழில் தானே கதைக்கிறேன். அவர் போய் மேலே சொல்கிறார் மூலாசரனும் மந்திரத்து பண்ணிட்டு இவர் வந்து விஷயத்துக்கு சம்பந்தம் இல்லாமல் கதைக்கிறார். இப்போ உங்களுக்கு விஷயத்துக்கு சம்பந்தமாக தானே கதைக்கணும். திருப்பி வெளிநாட்டு பயணி வெளிநாட்டு பயணி European European Union European Union. ஆனால் அதில் கதை தொடர்ந்து தொடர்ந்து குழப்பினம். அந்த வீடியோ பாருங்கோ, அதை தொடர்ந்து தொடர்ந்து மேக்ஸிமம் இவர் தான் போய் மேலே சொல்கிறார் குழப்பு குழப்பு குழப்புண்டு. ஆனால் அங்கே அங்கே மேலே இருந்த மனுஷன் என்னோட நல்ல மாதிரி. ஸோ அது தெரியும் அர்ச்சுனாவுக்கு டைம் கிடைக்கல, அவர் என்பிபி எம்பி தான் என்னோட நல்ல மாதிரி, அவனே டைம் கிடைக்கல. ஸோ அவன் கதைக்க வேண்டிய கதை கட்ட மாட்டேன், அவர் பேயாமல் இருக்கிறார், இவர் குளர்றார். என்னடா கன்சக்க ஓ கன்சகோ குன்சகோ வந்து இங்கே எங்கே வடக்குல இருந்து பேக்கப் போகுது அர்ச்சுனோட டைமை கூட விட்டு அவனை கதைக்க விடாதுன்னு அங்கே அவர் அதுக்கு ஃபுல் ப்ளோனாக வேலை செய்கிறார். சரிதான், எனக்கு பர்சனலாக நான் ஃபீல் பண்ணுறேன், அது என்னுடைய ரைட். சரிதான், ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இவர் வந்து இப்படி செய்கிறாருன்றது என்னுடைய ரைட். சரி,
கௌரவ மூலாசரன் மந்திரமணி உங்களுடைய கௌரவ சாமசம தசநாயக அவர்களுக்கு இந்த பிரேரணையை கொண்டு வந்ததுக்கு நன்றி. உண்மையாகவே வெளிநாட்டில் இருந்து எங்களுடைய நாட்டிற்கு வருகின்ற, அதாவது வந்து எங்களுடைய நாட்டுக்கு வருகின்ற பொழுதுபோக்குக்கு வருகின்ற இவர்களால் வருகின்ற பணம் வந்து முக்கியமானது. முக்கியமாக எங்களுடைய நாட்டுக்கு வருகின்ற சுற்றுலாத்துறையிலே அதிகப்படியாக பணம் வருவது வந்து யூரோப்பியன் யூனியன்ல இருந்து, அதாவது ஐரோப்பாவில இருந்து. நான் கடந்த ஒரு மாதமாக ஐரோப்பாவில் இருந்தேன். அதுல முக்கியமான விடயம் ஒன்றை சொல்லணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஐரோப்பாவில் வேர்ல்ட் பேங்க் எங்களுக்கு காசு வந்திருக்கிறது ஐம்பத்தெட்டு தசம் ஆறு மூணு மில்லியன் ரூபாய் காசு தரப்பட்டிருக்கிறது வேர்ல்ட் பேங்கால. அதே நேரத்தில் யூரோப்பியன் யூனியனால இருபத்தெட்டு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸா, ருபீஸ் இல்ல, அது வேர்ல்ட் பேங்கால ஐம்பத்தெட்டு தசம் ஆறு மூன்று மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ், யூரோப்பியன் யூனியனால இருபத்தெட்டு மில்லியன். அந்த ப்ரொஜெக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னால் ஏஎஸ்எம்பி ப்ரொஜெக்ட் என்று சொல்லப்படுகிறது. அதாவது வந்து அக்ரிகல்ச்சர் செக்டர் மாடர்னை மாடர்னைசேஷன் ப்ராஜெக்ட் என்று சொல்லி ஒன்று தரப்பட்டிருக்கிறது. அதுல வடக்கு மாநிலத்தில் மொத்தமா பதினாறு டிஸ்ட்ரிக்ட்கள்ல வந்து இந்த யூரோப்பியன் யூனியனுடைய காசு பாவிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்துல இந்த காசு பாவிக்கப்பட்டது. ஆதாரத்தோட இந்த ஊழல் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். ஒரு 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 கட்டிடம் ஒன்றை ஒரு வருடத்துக்கு வாடகைக்கு எடுத்திருக்கிறார்கள், சரிதானே? எடுக்கப்பட்ட அந்த கட்டிடத்தை வந்து ஒரு வருடத்துக்கு இருநூறு லட்சம் ரெண்டு கோடிக்கு பெயிண்ட் அடித்திருக்கிறார்கள். இந்த ஆதாரம் இருக்கிறது. அந்த கட்டிடத்துக்குரிய யூரோப்பியன் யூனியன் தந்த காசு. நாங்கள் இப்போது வெளிநாட்டில இருந்து வருகின்ற அஹ், வ- வர்கள் இங்க எங்க நாட்டுக்கு
ගරු මන්ත්‍රීතුමා යෝජනාවට අදාළව කතා කරන්න ඔබතුමා.
Thank you. அதாவது வெளிநாட்டிலிருந்து எங்கட நாட்டிற்கு வருகின்ற காசு ப- சம்பந்தமாக தான் கதைக்கிறோம். யூரோப்பியன் யூனியன்ல நான் ஒரு மாதமா நின்றேன். இதோ உங்களுக்கான ஊழல் ஆதாரம். விஜித விஜிதரன் என்று சொல்லப்படுவர். இரண்டாவது அஹ், மற்றவருடைய ஊத- ஊழல் வந்து டாக்டர் ரொஹான் விஜயகோன், இவர் தான் அந்த ப்ரொஜெக்டினுடைய டிரெக்டர். ரெண்டு கோடி பணம் ஒரு வீடு ஒரு ஒரு பில்டிங் ஒன்றை வாடகைக்கு எடுத்து அந்த வாடகைக்கு பெயிண்ட் பண்ணுவதற்காக ரெண்டு கோடி பணம் செலு- செலுத்தப்பட்டிருக்கிறது.
ගරු අර්ජුනා මන්ත්‍රීතුමා මේ යෝජනාවට අදාළ නෑනේ ඔබතුමා කියන දේවල්.
அ- ஓ நன்றி பொறுங்க. அப்ப ஆகவே நாங்கள் இதை என்ன சொல்ல வேண்டும் என்ற முக்கியமான விடயம் என்னென்றால், இப்படி யூரோப்பியன் யூனியன்ல இருந்து வருகின்ற பணத்தை எங்களோட நாட்டுல கொள்ளையடித்தும் இந்த அனுர அரசாங்கம் இந்த காசு சம்பந்தமாக ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெ வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் எவ்வாறு இந்த நாட்டிற்கு வருவார்கள் என்று யோசிச்சு பாருங்க. இப்ப நாங்க உதாரணமாக நாங்கள் கதைக்கிறோம், எங்களுடைய நாட்டிலே த்ரீ வீலுக்கு வந்து லைசன்ஸ் கொடுக்கிற சம்பந்தமாக கதைக்கிறோம். இப்போது நாங்கள் அதுகளை மட்டுமல்ல பார்க்க வேண்டும், இப்படி வெளிநாடுகள் தருகின்ற உதவி பணத்தொகைகளை எப்படி களவெடுக்கிறோம் என்பது தொடர்பாக கதைக்கணும். இந்த ஆதாரங்கள் இதோட ஐந்தாவது ஆதாரம் இந்த சபையிலே நான் சமர்ப்பித்திருக்கிறேன். இதுவரைக்கும் அனுர அரசாங்கம் ஒரு ஊழலை கூட வடக்கு மாநிலத்தில் பிடிக்கல. ஒரு வாகனம் ஒரு வீடொன்றை வாடகைக்கு ஒருவரிடம் எடுத்து போட்டு அதை ரினோவேட் பண்ணுவதற்காக ரெண்டு கோடி பாவித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு இன்னொரு வீடொன்றை ரினோவேட் பண்ணுவதற்காக எழுபத்தி மூன்று லட்சம் பாவிச்சிருக்கிறார்கள். இந்த ஆதாரம் வடக்கு மாநிலத்தில் மற்றது அவருடைய பாவிச்ச ப்ரொஜெக்ட் டிரெக்டருடைய பேர்
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න ඔබතුමාගේ කාලය අවසන්.
டாக்டர் ரொஹான் தப்பர விசாத் என்ற டாக்டர் ரொஹான் விஜயகோன், இவர்தான் அஹ், அந்த நேரத்து அந்த நேரத்தில் இருந்த ப்ரொஜெக்ட் மேனேஜர். ஆகவே இந்த சம்பந்தமான ஊழல்களை நான் இதை உங்களுக்கு டேபிள் பண்றேன். எங்களுடைய அனுர அரசாங்கம் இதுக்கு மேலே தப்பறதாக தப்பறதாக இவரகரன் I will wind up.
අවසන් කරන්න ඔබ යෝජනාවට අදාළව නෙවෙයි ගරු මන්ත්‍රීතුමා කතා කරන්නේ මීළඟ අවස්ථාව.
இதுக்கு மேலேயும் எங்களுடைய அனுர அரசாங்கம் இந்த நடவடிக்கைகளை எடுக்கவில்லையாக இருந்தால் நான் நினைக்கிறேன் வடக்கு மாகாணத்தில் அனுர அரசாங்கத்தால எந்த ஒரு விடயத்தையும் செய்ய முடியாம இருக்கும் இன்னும் ஐந்து வருடங்கள்ல.
කාලය අවසන් ඔබතුමාගේ.
நன்றி, வணக்கம்.
ගරු තුෂාරි ජයසිංහ ගරු මන්ත්‍රීතුමිය ඔබ.
அவ நியூட்ரலாக வேலை செய்யணும் மொழிய அவைக்கு அரசியல் இருக்கக்கூடாது தானே. அங்கால சப்போர்ட் பண்ணுற இந்தியா சப்போர்ட் பண்ணுற வேலையில் பார்க்கக்கூடாது தானே அவ. ஸோ அவ தங்களோட வேலையை செய்யணும். I don't care.
சரி போடும், பிரச்சனை இல்லை. கடவுள் என்ற ஒரு ஆள் இருக்கிறார், கடவுள் தண்டனை கொடுப்பார். அது வரைக்கும் புத்தர் என்ற ஒரு ஆள் இருக்கிறார், அவர் அவருடைய மதத்தை சார்ந்த தண்டனை கொடுக்கட்டும், எங்களுக்கு அது தேவையில்லை. ஸோ இந்தியா ஒத்துழைப்பு வேலை பிரேரணையில் நான் இந்த ஊழல் தொடர்பாக வச்சிருக்கேன். அது என்னென்றால் வடக்கு மாகாணத்தில் அஞ்சு வருட ப்ரொஜெக்ட் ஒன்றை செஞ்சிருக்கிறார்கள், ஞாபகம் இருக்கிறத சொல்கிறேன். அதாவது வந்து விவசாயத்தை முன்னேற்றத்துக்கு வந்து வேர்ல்ட் பேங்க்கும் வேர்ல்ட் பேங்க் ஏடி ஏடிபியும் யூரோப்பியன் யூனியனும் ஒன்று ஐம்பத்தெட்டு மில்லியன் யூஎஸ் டாலர், கேட்குதா தம்பி? ஐம்பத்தெட்டு மில்லியன் யூஎஸ் டாலர் பதினாறு டிஸ்ட்ரிக்டில் ஒன்பது மா ஒன்பது ஒன்பதோ ஆறு மாகாணத்தில் பதினாறு டிஸ்ட்ரிக்டில் வேலை செய்திருக்கு. அது ஐம்பத்தெட்டு. அதை விட ஏடிபி இது கொடுத்துருக்கு இருபத்தெட்டு மில்லியன் டாலர். எப்படி காசு அடிச்சிருக்காங்க பாருங்க. யூரோப்பியன் யூனியன் கொடுத்துருக்கு இருபத்தெட்டு. இது இதுதான் நான் இந்த முறை போய் யூரோப்பியன் யூனியனில் ஆதாரங்களோட கொடுத்துருக்கேன், ஊழல் இருக்குன்னு. ஸோ அப்போ அவை எனக்கு எனக்கு என்ன சொன்ன வேண்டாம், இதை பாராளுமன்றத்தில் சொல்லுங்க, ஆக்ஷன் எடுக்கிறமான்னு பார்க்க மாட்டேன். இப்போ ஜிஎஸ்பி ப்ளஸ் வந்து யூரோப்பியன் யூனியன் கொடுக்க போகுது. ஸோ இந்த ஜிஎஸ்பி ப்ளஸ் இங்கே என்ன செய்யாது, கிடைக்காது. ஏனண்டா நீங்கள் அவங்க தார காசை நீங்கள் சாப்பிட்றீங்களடா, களவெடுக்கிறீங்களடா, ஜிஎஸ்பி ப்ளஸ் தருவாங்களே. ஸோ அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணியாது, ஏன் ஏன் ஒரு மாதம் ஓடி தெரிஞ்சவன்ட்டு நீங்கள் யோசிக்கிறார்களுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விளங்கும் உங்களுக்கு. ஏன் யூரோப்பியன் யூனியனில் ஜிஎஸ்பி ப்ளஸுக்கு பொறுப்பானவர் போய் அர்ச்சுனா சந்திச்சவர் என்றதுக்கு இப்போ உங்களுக்கு விட தெரியும். இந்த ஊழல் ஏற்கனவே அங்கே அடிச்சுட்டு நான் இன்றைக்கு ஒரு தம்பி அந்த எக்ஸ்ட்ரா டீட்டெயிலே எனக்கு அடிச்சு அனுப்பி தந்திருந்தார். எனக்கு சாடமாடியாக முதல்ல வந்திருந்தார். என்னடா வடக்கு மாகாணத்தில் ஒருத்தர் பா அதாவது வந்து இங்கே கொழும்புல இருந்து தான் இந்த வடக்கு மாகாணத்தில் இந்த ப்ரொஜெக்டை செய்திருக்கிறேன். அதில் ஏழு எட்டு சின்ன சின்ன கம்பிகளுக்கு காசு பண்ணிக்கிறேன். அதில் பட்டு மோசமான ஊழல். ஒரு பில்டிங் ஒன்றை ஒரு வருடத்துக்கு வாடகை எடுத்துட்டு, சரிதானே, ஒரு பில்டிங் ஒன்றை ஒரு வருடத்துக்கு வாடகைக்கு எடுத்துட்டு அதை ரினோவேட் பண்ணிருக்கணும், ரெண்டு கோடி செலவழிச்சு. வாடகைக்கு எடுத்த ரினோவேட் பண்ணலாமா ராசா? வாடகைக்கு எடுத்த ஒப்பந்தமும் அர்ச்சுனாவிடம் இருக்கிறது. அதை ரினோவேட் பண்ணிடுமா? யூரோப்பியன் யூனியனுக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜிஎஸ்பி பிளஸ் இந்த முறை வருமோ இல்லையோ தெரியாது, தெளிவாக யூரோப்பியன் யூனியனுக்கு இந்த ஊழல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்துக்கு அது தேவையில்லை. அரசாங்கம் முதல்ல கைவிட்டு விட வேண்டியிருக்கும், ஏற்கனவே அடித்தவங்கள்ட்ட கொஞ்சம் காசை வேண்டியிருக்கணும். ஆனால் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஐரோப்பியன் யூனியனுக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரிதானே? சரி. ஐரோப்பியன் யூனியன் இப்போ பார்த்து கொண்டிருக்கும். பாராளுமன்றத்தில் நான் கதைச்ச அப்புறம் இவ ஆக்ஷன் எடுக்கணுமா இல்லையா? இவ எடுக்க மாட்டோம், அது எனக்கு லாபம். இவையை பொறுத்த வரைக்கும் கலர் பிடிக்கிற வேலை இல்லையே, சும்மா பொய் பொய் அடிக்கிறதானே. கலர் பிடிக்கிறோம் கலர் பிடிக்க மாட்டேன், கலர் பிடிக்கிற வேலை இல்லை. மில்லியன் கணக்காக அதில் அடிபட்டிருக்கு. என்னோட ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து போட்டு ஒரு வருஷம் வாடகை எடுத்து வாடகை கொடுக்குறவரெல்லாம் எல்லாம் பெயிண்ட் அடிச்சு கொடுக்கணும். எடுத்து போட்டு நீங்கள் என்னோட ரெண்டு கோடிக்காத பெயிண்ட் அடிப்பீங்க, என்னடா நீங்கள் ரெனோவேட் பண்ணுவீங்க, கொடுத்து போட்டு திருப்பி ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா? ஸோ யூரோப்பியன் யூனியன் என்ன லூஸா? ஸோ அதுதான் இன்றைய தினம் கதைக்கப்பட்டிருக்கு. ஆதாரங்களோட போட்டிருக்கேன். ஆதாரங்கள் இல்லை, ஆதாரங்கள் இல்லை, ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வான்னு குளர் நாட்களுக்கு ஆதாரங்களோட அஞ்சாவது ஊழல் சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது பாராளுமன்றத்தில். ஆனால் இந்த வரைக்கும் அரசாங்கம் ஊழல் எடுக்கல. இது ஜிஎஸ்பி பிளஸ்ல அடிச்சிருக்கிறேன். இப்போ விளங்குது அவங்களுக்கு எதுக்காக அங்கெல்லாம் குளறி கொண்டு திரிஞ்சு நான் இல்லை நினைச்சுன்னு நான் அதில் வீடியோ போட்டு கொண்டு தெரியும், ரோட்டில் தெரிய வீடியோ போட்டு நான் அதுக்கு தான் தெரியும். அடே நான் இது ராமநாதன் அர்ச்சுனாடா, உங்களுக்கு விளங்கணும். கவிதை பாடுற ராமநாதன் அர்ச்சுனா இல்லை, இது இது கதை எழுதுகிற ராமநாதன் அர்ச்சுனா. ஸோ உங்களுக்கு இதை விளங்கி இருக்கணும். இப்போ இப்போ விளங்கணும் உங்களுக்கு நான் எதுக்காக யூரோப்பியன் யூனியனில் நின்றவன் என்னுடைய உரையை இதோட தொடர்ந்து போடுறேன். இப்போ இந்த கன்சார்ட்டையும் நான் அங்கே அனுப்புவேன். அது கன்சார்ட் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வெப்சைட்லேயும் எடுப்பாங்க. இந்தியன் ஸ்பீச் அங்கே பார்த்துருப்போம். யூரோ யூரோப்பியன் யூனியனில் அதுக்கு பொறுப்பானாங்க இந்தியன் ஸ்பீச்சை பார்த்துருப்பேன். மூணு நிமிஷம் ஸ்பீச் அவ்வளோதான். அது சர்வதேச ரீதியில் எவ்வளவு தூரம் அது பா பாதிக்கிறன்ற உங்களுக்கு விளங்க தான் அவங்களுக்கு. இதுதான் ராமநாதன் அர்ச்சுனா. என்ன செஞ்சீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி கேட்டீங்க. இப்போ ஜிஎஸ்பி ப்ளஸ் கண்டிஷன்ஸோட தான் கூடுபடும். அந்த கண்டிஷன்ஸில் எங்களுடைய நலன்கள் அதிகூட இருக்கும். என்னடா நான் அங்கே தெளிவாக சொல்லியிருக்கிறேன், எங்களுக்கு தார காசையும் களவெடுக்கிற இந்த சிங்கள அரசாங்கம் தான் சொல்லியிருக்கிறேன். அவ டாக்குமெண்ட்டை கொடுக்கவும் நம்பல. இப்போ இங்கே பாராளுமன்றத்தில் கதைக்கப்பட்டு முறைப்பாடு செய்யப்படுறது ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொன்னால் ஜிஎஸ்பி ப்ளஸ் யூரோப்பியன் யூனியன் அஞ்சு ரூபா கொடுக்காது. சரியா? கொடுக்கறதா இருந்தால் வடக்கு மாநிலத்தில் தங்களுக்கு எல்லாத்தையும் கட்டி போட்டு காட்டிட்டு காசை கொண்டு வான்னு சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம். இதான் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய அரசியல். சில்லற அரசியல்லாம் செய்யறதுக்கு நான் ஒன்றும் வெள்ள வேட்டியில் ராசா. நன்றி.
எந்த சமூகமும் எந்த மக்களும் இதிலே அளிக்கப்பட்ட இனத்துக்கு இதுவரைக்கும் எந்த நியாயத்தையும் சொல்லவில்லை.
தலைவனின் பிள்ளை நீயடா,
நம்முடைய யாழ்ப்பாண சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டு கேட்காமல் தான் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற அடிப்படையில்.
தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா.
ஆனால் எங்களுடைய
அர்ஜுனா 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 அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்தா. அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா. உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கையொரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிவருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா.
ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல, மிகவும் தெளிவாக
சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி. தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ.
தலைவனின் உங்கள் சார்பாக.
பிள்ளை நீ.